விருத்தாச்சலத்தில் மருமகளின் நடத்தையில் சந்தேகப்பட்ட மாமியார் மருமகளின் மீது பாத்ரூம் ஆசிடை ஊற்றியும் கொசுவிரட்டி மருந்தை வாயில் ஊற்றியும் கொலை செய்ய முயன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் செல்லியம்மன் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் கலிவரதனின் மனைவி ஆண்டாள். இவரது மகன் முகேஷ் ராஜு தனது அண்ணனான ஆழ்வார் என்பவரின் மகளான கிருத்திகாவை 7 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் செய்து வைத்துள்ளார். இவர்களுக்கு ரிஷிதா, ரிஷிகா என்று 2 பெண் குழந்தைகள் உள்ளனர். கிருத்திகாவின் கணவரான முகேஷ் ராஜ் அவிநாசியில் வேலை செய்து வரும் நிலையில் விடுமுறை நாட்களுக்கு மட்டும் வீட்டிற்கு வந்து செல்வதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்றிரவு வீட்டில் படுத்து தூங்கிக் கொண்டிருந்த கிருத்திகா மீது அவருடைய நடத்தையில் சந்தேகப்பட்ட மாமியார் ஆண்டாள் பாத்ரூம் கழுவ பயன்படுத்தும் ஆசிட்டை ஊற்றியுள்ளார். இரவு நேரங்களில் பயன்படுத்தப்படும் கொசு விரட்டி மருந்தான ஆலோட்டை வாயில் ஊற்றி முயற்சி செய்ததாக கொல்லப்படுகிறது. இதனால் கிருத்திகா வலியால் துடிதுடிக்கும் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் தீயணைப்புத்துறைக்கும் காவல்துறைக்கும் தகவல் தெரிவித்தனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். கிருத்திகாவை மீட்டு அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை செய்து மேல் சிகிச்சைக்காக பாண்டிச்சேரி கொண்டு சென்றனர். இதில் கிருத்திகாவின் வலது கண் பார்வை இழந்துவிட்டதாகவும் பாண்டிச்சேரி அரவிந்த் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து ஆண்டாள் மற்றும் கணவர் கலிவரதனை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நடத்தையில் சந்தேகப்பட்டு மருமகள் மீது பாத்ரூம் ஆசிட் வீசி கொலை செய்ய முற்பட்ட ஆண்டாளை அதிமுக சேர்ந்தவர் என்றது குறிப்பிடத்தக்கது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.